Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அண்ணா கண் பார்வை மங்கலா தெரியுது, கண் பார்வை தெளிவாக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. கண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கண்ணுக்கு வெளிப்புற பராமரிப்பு, உட்புற பராமரிப்புன்னு ரெண்டு விஷயம் இருக்கு. ஸோ இது ரெண்டையும் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வெளிப்புற பராமரிப்பு என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். நீங்க எங்க வெளியே போயிட்டு வந்தாலும் டெய்லி ஒரு ஈவினிங் அப்போ நீங்க காலையில வெளியே போயிட்டு ஈவினிங் வரீங்கன்னா கண்ணில் நல்லா தண்ணியை வச்சு வாஷ் பண்ணணும். கண்ணை திறந்து வச்சு நல்லா முழிச்சிருக்கணும். கண்ணுக்குள்ள கை நிறைய வந்து தண்ணி பிடிச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி கையை நல்லா வாஷ் பண்ணிருங்க. வாஷ் பண்ணிட்டு கை ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சிட்டு நீங்க கண்ணை அதுல வந்து அப்படியே ஓப்பன்ல வச்சு அப்படியே தண்ணியை கீழே எடுங்க. இதே மாதிரி கண்ணுக்குள்ள இருக்க அந்த தூசிகள்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடணும். இதை டெய்லி நீங்க வெளியில போயிட்டு வரும்போது பண்ணணும். ஸோ இது ஒண்ணு. அடுத்ததா கண்ணுக்கு தேவையான மசாஜ். இப்போ நான் செய்யற மாதிரி இந்த கண்ணுக்கு மேற்பகுதியில புருவத்தினுடைய சென்டர்ல வச்சு கொஞ்ச நேரம் இப்படி, அடுத்த சைடில் இப்படி ஒரு ரொட்டேஷன் தான், எல்லா இடத்துலையுமே ஒரு ரொட்டேஷன் தான். அதே மாதிரி கண்ணுக்கு கீழே இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்ணை சுற்றி உள்ள நரம்புகளுக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒருவேளை அந்த நரம்புகள் சரியா ஒர்க் ஆகாம இருந்துச்சுன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அடுத்ததா கண்ணுக்கு தேவையான எக்ஸசைஸ். நீங்க யூடியூப்ல ஐ எக்ஸசைஸ் அப்படின்னு போட்டாலும் தெரியும், இல்ல நம்ம சேனல்லே போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். கண்ணுக்கு அந்த தூரத்துல இருக்க பொருளுக்கும் ஸோ பக்கத்துல இருக்க பொருளுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஐடென்டிஃபை பண்றது, கண்ணை சர்க்குலர் மோஷன்ல ரொட்டேட் பண்றது, இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து நீங்க உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நீங்க பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு எக்ஸசைஸ் இருக்கு. இது ரொம்ப ஈஸி, நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம். ஸோ இது என்ன அப்படின்னா ஒன்றை வந்து இப்படி மூடி மூடி ஓப்பன் பண்ணணும். அதாவது கொஞ்சம் இறுக்கமா, ரொம்ப இறுக்கமா இல்ல, கொஞ்சம் இறுக்கமா மூடி மூடி ஒரு கண் சிமிட்டல் மாதிரி நீங்க ஒரு அறுபது தடவை பண்ணணும். ஒரு நாள்ல நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இதை பண்ணலாம். இது எல்லாமே கண்ணுக்கு நம்ம தரக்கூடிய வெளிப்புற பராமரிப்பு. ஸோ இதெல்லாம் வந்து கண்ணுல பிரச்சனை இருக்கவங்க தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இல்லாதவங்க கூட இதை உங்களால முடியும் போது செஞ்சுட்டு வரலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.